Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இப்போ போயிட்டு இருக்க பிரச்சனை, எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு ப்ராப்ளத்துக்கு ஒரு இது கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. இந்த ப்ராப்ளம் வந்து அவங்க இருக்கிற இடத்துல நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது காவேரியோட அம்மா ஃபேமிலி இருக்கிற இடத்துல இருப்போன்ற மாதிரி. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு காவேரியை வந்து காவேரியோட அம்மா ஃபேமிலியை வந்து எங்கள் வீட்டில் தங்குங்கன்னு விஜய் கூப்பிட்டு வந்திருக்காரு. இங்கே போகிற பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது, அது ஒரு பக்கம் அப்படின்னா இந்த ஃபேமிலியும் இங்கே தங்க வைக்க முடியாது, அது இன்னொரு பிரச்சனை இருக்கா. அவுட் ஹவுஸில் தங்க வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அவுட் ஹவுஸ்லேயும் அவங்கள தங்க வச்சுட்டு இவங்களையும் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு இங்கே தாத்தா பாட்டி சித்தப்பா சித்தியோட நிலமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள், காவேரியை கரிச்சு கொட்டிடுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வேறு வழியே இல்லாமல் விஜய் என்ன முடிவெடுப்பார் அப்படின்னு தோணுதுன்னா, மறுபடியும் காவேரியோட அம்மா ஃபேமிலி வந்து பழைய வீட்டுக்கு, அதாவது அவங்க தங்கிட்டு இருந்த அந்த வீட்டுக்கே தான் போயிடுவாங்கன்னு தோணுது. அங்கே பக்கத்தில் விஜயோட ரூம் இருக்கு இல்லையா, வேறு ஆப்ஷன் கிடையாது. ஒன்றா ஒரே வீட்டில் இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு இங்கே பக்கத்தில் ரூம் அப்படின்னும் போது ஒத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த ரூமில் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சித்தி ஃபேமிலி வந்து அந்த ரூமில் தங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் காவேரி இருந்தாங்க இல்லையா, காவேரி வீட்டு பக்கத்தில் அந்த ரூமில் தங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா வேறு ஆப்ஷன் கிடையாது. இங்கே காவேரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் இன்னும் டபுள் ட்ரிபிள் மடங்கு காவேரிக்கும் ஒரு பிரச்சனை வந்துடும். அது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனாக காவேரியோட ரூம், அதாவது காவேரி விஜயோட ரூம் வந்து அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.